ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி கெட்டியான சிக்கன் குழம்புன்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது அஞ்சு கிலோ சிக்கன். இதுக்கு என்ன அளவுன்றதை நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. எப்பவும் போல் தேவையான எண்ணெயை ஊற்றி அதுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் சேர்த்து இது கூட நம்ம அந்த கருவேப்பிலை, புதினா மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து நல்ல பொன்னிறமாக வெங்காயத்தை வதக்கணும். அதாவது பிரியாணிக்கு நம்ம என்ன செய்முறை செய்கிறோமோ தக்காளி வரைக்கும் அந்த செய்முறை தான் கறி குழம்பு, சிக்கன் கிரேவி, நம்ம பிரியாணி, இது எல்லாத்துக்குமே வரும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். அதனால் இந்த மாதிரி செய்முறையை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபிசிக்கலான ஒர்க்கை கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முழுமையான ஒரு சமையலை நம்மளால் உருவாக்க முடியும். அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே தேவையான பூண்டு, தேவையான இஞ்சி சாந்து சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். இது கூட உடனே நம்ம நமக்கு அந்த தேவையான உப்பு, தேவையான தயிர், தேவையான லெமன் சேர்த்து வதக்கும் போது அந்த தீச்சல் பிடிக்காமல் நமக்கு நல்லா வதங்கும். அதாவது ரெண்டு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. இதை நீங்கள் கரெக்டாக அஞ்சு கிலோ, நான் ரெண்டரை கைப்பிடி உப்பு போட்டேன். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் தேவைப்படுமே தவிர உங்களுக்கு அதிகமாயிடாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற அளவில் அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா அப்படியே உப்பு நீங்கள் அந்த மாதிரி அளந்து போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்த உடனே நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி குழைச்சி நல்லா அலசி வச்சுருந்த சிக்கனை இதை கூட சேர்த்து அந்த சிக்கனும் மசாலாவும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நம்ம கிளறணும். இப்போது நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நம்ம வீட்டெல்லாம் சிக்கன் குழம்பு வைப்பாங்க. அப்படி என்ன பண்ணுவாங்க, அப்படியே வெங்காய தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு சிக்கனை போட்டு தண்ணி ஊற்றிடுவாங்க. நீங்கள் எப்போவுமே சிக்கன் குழம்பை பொறுத்த வரைக்கும் முன்னாடி தண்ணி ஊற்றாதீங்க. அந்த மசாலாவும் அந்த சிக்கனும் ஒன்றா சேர்ந்து நீர் விடும். அது எந்த அளவுக்கு அந்த நீர் வருதுன்னு பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்தால்தான் உங்களுக்கு நல்ல கெட்டியான சிக்கன் குழம்பு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போது நான் இந்த சிக்கன் கூட என்னென்ன சேர்க்குறேன் பாருங்கள். மசாலா, அந்த மசாலா அளவெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். இது கூட ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் வீட்டில் அரைச்ச தூளும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிங்க. நல்லா கெட்டியான பக்குவம் கிடைக்கும், வாசனையாக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டு, காரம் அதிகமாக இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு சுவையான காரம் கிடைக்கும். இப்போது சிக்கனை சேர்த்து நல்லா மசாலாவும் சிக்கனும் ஒன்றாக்கி அதுக்கப்புறம் நம்ம சேர்த்த மசாலாலாம் சேர்த்து அதுக்கப்புறம் அந்த நீர் பக்குவத்தை பார்த்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் குழம்பு வைக்கும் போது கசகசா முந்திரி சேர்த்துக்க மாட்டோம். இதே நீங்கள் அதிக சிக்கனு நல்லா அதிக உங்களுக்கு சாந்தாக வேணும், டேஸ்ட்டாக வேணும்னா கசகசா முந்திரியை ஊற வச்சு அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி கொதிக்கும் போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த செட்டிநாடு ஸ்டைலில் சொல்கிறாங்களே, இதெல்லாம் முக்கியமான பங்கு இந்த கசகசா முந்திரி தான். அப்போ நம்ம ஃபங்க்ஷனில் ஹோட்டலில் செய்யும் போதெல்லாம் அதிகமாக கனமாக வேணும்னு சொல்லி தேங்காய் சேர்த்துப்பாங்க. வீட்டில் நம்ம தேங்காய் சேர்க்க தேவையில்லை. இதே நீங்கள் சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறீங்க, அதிக பேர் சாப்பிட்னா கண்டிப்பாக தேங்காயை துருவி அரைச்சி சேர்த்துக்குங்க. அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவை புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நான் என் சேனலில் போட்டிருக்க வீடியோலாம் இந்த வீடியோ டைம் ரொம்ப கம்மி, எவ்வளோ விளக்கமாக தெளிவாக உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். என் சேனல் வீடியோ போய் பார்க்குறதுக்காக போடுற வீடியோ தான் இந்த வீடியோலாம். இன்னும் உங்களுக்கு நல்ல விளக்கம், தெளிவு, இன்னும் உங்களுக்கு எப்படி ஊற வச்சா சிக்கனை முன்னாடி ஊற வச்சு நம்ம இந்த செய்யும் போது அதில் ஒரு தனித்துவமான ஒரு சுவை கிடைக்கும். இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். என் சேனலில் வீடியோ அளவும் செய்முறையும் விட ஃபிசிக்கலான ஒர்க்கு அதிகமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் என் சப்ஸ்கிரைபர் நண்பர்களும் புது வியூவர்ஸ் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.